அந்த இருபதாம் அதிகாரத்துல நாலாவது வசனமா அது வாசிங்க பார்க்கலாம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டா உண்டாக்க வேண்டாம்.
ம் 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 உண்டாக்க வேண்டாம். அடுத்து
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
நல்லா கவனிச்சுக்குங்க. ஆண்டவர் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார், நீ ஒரு விக்கிரகம் மாதிரி வானத்திலையும் சரி எந்த எந்த மாதிரியான உருவத்தையும் செய்து அதை என்ன செய்யக்கூடாது, ஆராதிக்க கூடாது. அதுக்கு முன்னாடி போய் என்ன செய்வது, ஆஹ் கும்பிடுவதோ பணிந்து கொள்ளுவதோ, ஆஹ் சில சமயம் அப்படியே டீசெண்டா தொட்டு கும்பிடுவதோ முத்தம் கொடுப்பதோ, இந்த வேலை எதையும் என்ன செய்யக்கூடாது, வைத்து கொள்ளக்கூடாது. சிலர் கத்தோலிக்கர்கள் இப்படியாக சொல்லுவார்கள், இல்லை நாங்கள் என்ன செய்வதில்லை, வணங்குவதில்லை. ஆனால் அதை பார்க்கிற எல்லாருமே வணங்கிட்டு தான் போறாங்க. உங்களுக்கு தில் இருந்தா இதை தொட்டு வணங்காதீர்கள்னு எழுதி போடுங்க. எல்லா சிலைக்கு கீழே என்ன செய்யுங்க, இதை தொட்டு வணங்காதீங்க, இது தேவன் இல்லைன்னு எழுதி போடுங்க. முடியுமா? அப்படி எழுதி போட்டா பாதி பேர் அங்க வரவே மாட்டாங்க. ரிச்சுவல், இந்த சடங்குல தான் பல மதங்களே ஓடிக்கொண்டு இருக்கிறது.